1983 வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள்ல என்னென்ன, அதை மட்டும் இல்லாமல் அந்த தீபாவளிக்கு என்னென்ன படங்கள் எக்ஸ்பெக்டேஷன் ரேஞ்சில் பெருசாக வந்தது அப்படின்றதையும் கவுண்ட் பேஸ்ல பார்க்க போறோம். அதே மாதிரி வெற்றியின் அடிப்படையில் எப்படி ஜெயிச்சதுன்றதையும் கவுண்ட் பேஸ்ல பார்க்க போறோம். ஸோ இரட்டை கவுண்டனா இந்த 1983 வருஷம் தீபாவளிக்கு எப்படி இருக்குன்றத வாங்க போய் பார்த்துருவோம். இந்த 83 வருஷம் தீபாவளி ஒரு பெரிய தீபாவளி தான் சொல்லி, ஆனால் லாஸ்ட் வருஷம் தீபாவளி பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் சுதப்பலா இருந்துச்சுன்னா சொல்லணும். ஓரளவுக்கு ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் படங்கள்லாம் வந்திருந்தாலும் பெருசாக வேற லெவலில் ஜெயிச்ச படங்கள் நிறைய படங்கள் அங்கே இல்லை. ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. இங்கே நிறைய எக்ஸ்பெக்டேஷன் படங்கள், நிறைய நிறைய வெற்றி படங்கள். அதில் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனாக ரிலீஸ் ஆன படம்னா தூங்காதே தம்பி தூங்காதே தான் அந்த தீபாவளிக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல வந்தது. இதுக்கு காரணம் இந்த படத்தை ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே கமல் ஏவிஎம் கூட்டணியில் ஒரு பெரிய வெற்றி. அதை நம்ம Kamal double action, SP Muthuraman director, Radha, அப்புறம் சுலக்ஷனான்னு சொல்லிட்டு ஒரு சம ஹீரோயினி, அந்த ஸ்டார் காம்போ, இந்த மாதிரி ஒரு நம்பர் 1 எக்ஸ்பெக்டேஷன்ல இந்த தூங்காதே தம்பி தூங்காதே ரிலீஸ் ஆச்சுன்னு சொல்லலாம். அடுத்த எக்ஸ்பெக்டேஷனா அதுக்கு ரொம்ப கொஞ்சோண்டு குறையா நம்ம ரஜினி நடிச்ச தங்க மகன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இங்க தங்க மகனுக்கும் வெயிட் இருக்கு. இங்க தூங்காதே தம்பி தூங்காதவும் இளையராஜா மியூசிக், இங்கேயும் இளையராஜா மியூசிக், ரெண்டுத்துலயும் பாட்டிட்டு. அதே மாதிரி இங்கேயும் ப்ரொடக்ஷன் டீம் சத்யா மூவிஸ் அவங்களும் வெயிட்டா வந்து இறங்குறாங்க. டேரக்டராம அன்னைக்கு கமர்ஷியலா இருந்த ஏ ஜெகநாதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆனாலும் இங்க நீங்க கம்பேர் பண்ணும்பொழுது தூங்காதே தம்பி தூங்காதே தங்கமகன் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த படம் தான் உங்களுக்கு நம்பர் 1ல வரும். ஒரு டிஃபரன்ஸ் பிரிக்கிற மாதிரி இது செகண்ட் எக்ஸ்பெக்டேஷன் தான் சொல்லி ஆகணும். மூணாவது எக்ஸ்பெக்டேஷன் வெள்ளை ரோஜா. ஏன்னா இங்க அப்பா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இது நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் இங்க ஏ ஜெகநாதன் ரெண்டாவது படமா டைரக்ட் பண்ணி அவர் ஆக்சுவலி கமர்ஷியல் நிறைய பண்ணுவார். அவருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அன்னைக்கு. அதே சமயம் இங்கே இளையராஜா மியூசிக்ல எல்லா பாட்டும் இட்டு, சேம் டைம் பிரபு, அம்பிகா, ராதா, சுரேஷ், சில்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் இந்த படத்துல இருந்தாங்க. ஸோ இந்த படம் அன்னைக்கு ஒரு மூணாவது எக்ஸ்பெக்டேஷன்ல ரிலீஸ் ஆச்சுன்னு கண்டிப்பா சொல்லலாம். நாலாவது எக்ஸ்பெக்டேஷனா மனைவி சொல்லே மந்திரம். இது நம்ம மோகன் ஹீரோவா நடிச்ச படம். அன்னைக்கு மோகனுக்கு இருந்த மார்க்கெட்லாம் கேட்க வேணும். அதே மாதிரி அவருக்கு ஜோடி நளினி. மோகன் நளினினா இன்னும் கேட்கவே தேவையில்ல. இங்க எக்ஸ்ட்ராவா பாண்டியன் இளவரசின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. பாண்டியனுக்கு அப்போ ஒரு ஹிட் படம் வந்ததுனால இந்த காம்போவும் எதிர்பார்ப்பு தான். அதை தாண்டி இங்க ராமநாராயணன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணார். அவருக்குண்டு ஒரு மார்க்கெட் இருக்கு, அவருக்குண்டு ஒரு பேர் இருக்கு அன்னைக்கு. அதே சமயம் மோகன்னா இளையராஜா தான் மோஸ்ட்லி மியூசிக் பண்ணுவாரு. ஸோ அது மாதிரி இந்த படத்துக்கும் அன்னைக்கு மியூசிக்லாம் ரொம்ப சூப்பராக ஹிட் ஆச்சு. ஆக்சுவலி பார்க்க போனா இந்த 4 படத்துக்குமே ஒரு நல்ல எதிர்பார்ப்பா அன்னைக்கு ரேஞ்சில் நல்லாவே ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அதை நம்ம கவுண்ட் டவுன் பண்ணணும்னு பார்க்கும்பொழுது அதில் சின்ன சின்ன டிஃபரெண்ட் வரையில நம்ம இந்த மாதிரி கவுண்ட் டவுன் பண்ணிடலாம். ஆக்சுவலி இந்த ஒரு பேஸ்ல தான் தேட்டருக்கிலும் கொடுத்தாங்க சின்ன சின்ன டிஃபரெண்ட்ல. அஞ்சாவது எக்ஸ்பெக்டேஷன் தங்கைக்கு ஒரு கீதம். இது நம்ம டி ராஜேந்தர் படம். டி ராஜேந்தருக்கு இந்த வருஷத்துல ஹிட் இருக்கிறது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு நல்ல வேற லெவல் பேர் வந்துடுச்சு. ஆனா இந்த படத்துல அவர் ரஜினி நடிக்க வைக்கணும்னு இருந்தாரு. பட் அந்த கேரக்டர்ல வந்து அவரே நடிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ரஜினி நடிக்க மாட்டாருனவே இல்லையா. அந்த ஒரு பிரச்சனைலாம் ரொம்ப நாளா ஃபைட்டிங்காவே போயிட்டு இருந்தா அப்ப இப்பன்னு சொல்லி அது இன்னைக்கு கூலியில தான் வந்து தீர்ந்துருக்கு. நம்ம ரஜினியும் டிஆரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பிரியறதுக்கு ஆரம்பிச்ச முதல் ஒரு ஸ்டெப்பா இந்த ஒரு இடத்த தான் எடுக்கணும். அப்புறம் இது டிஆர் படம். ஸோ மியூசிக்லாம் இளையராஜா வர மாட்டார், நம்ம டிஆர் தான் பண்ணுவாரு. ஆனாலும் அன்னைக்கு இந்த படத்துல பாட்டெல்லாம் இட்டு அதே மாதிரி நளினியை வந்து ஃபேமஸ் பண்ணி விட்டது நம்ம டிஆர் தான். இங்க சிவகுமாரும் இருக்காரு, அவருக்கும் ஒரு ஃபேமஸ் இருந்து சரிதா இருக்காங்க, ஆனந்த் பாபுவும் அறிமுகப்படுத்துறாரு நினைக்கிறேன். எனிவே நளினி, சரிதா, சிவகுமார், டி ராஜேந்தரோட அந்த பேர் இந்த காம்போவே அந்த படத்துக்கு வந்து அன்னைக்கு நல்ல எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துன்னு சொல்லணும். ஸோ இதுக்கும் நல்ல தேட்டர் தான் கிடைச்சது. இப்படி பார்க்க போனா இந்த 5 படங்களுக்கும் தேட்டருங்கிறது ஷேரிங்ல தான் வந்து ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே நல்ல தேட்டர் கொடுத்தாங்க. அதில் கண்டிப்பா தூங்காதே தம்பி தூங்காதே, தங்க மகன் நல்ல தேட்டர் ரொம்ப கொடுத்தாங்க. அடுத்த எதிர்பார்ப்பா 4 பேருக்கு நன்றி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. இங்க மோகன், பூர்ணிமா இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினா நடிக்கிறாங்க. ஸோ மற்றபடி பெருசா இந்த படத்துக்கு சொல்றது இல்லாலும் இவங்க காம்போன்றதே அன்னைக்கு ஆடியன்ஸ் கிட்ட எதிர்பார்த்தாங்க. ஸோ இந்த படமும் அந்த தீபாவளிக்கு வருது. நம்ம மோகனுக்கு அந்த தீபாவளிக்கு 2 படம் சொல்லணும். அதுல அந்த முதல் படத்தை தான் பெருசா எதிர்பார்த்தா இந்த படம் அதுக்கப்புறம் தான். நம்ம ஏழாவது எதிர்பார்ப்பா பார்க்க போற படம் அபூர்வ சகோதரர்கள். இந்த படம் இதுக்கு முன்னாடி வந்த தீபாவளியோட ஹிட் காம்போ அப்படின்ற மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அதிசய பிறவிகள் ஒரு படம் வந்திருக்கும், அதோட ஹிட் காம்போவா இந்த படத்தை எடுக்கிறாங்க. அதே டேரக்டர் தான், ஆனால் கார்த்திக் மட்டும் தான் வச்சுட்டு நிறைய ஹீரோயின்ஸை கம்பேர் பண்ணி பிரபு இங்கே கிடையாது, பிரபு கொஞ்சம் மார்க்கெட் வேற மாதிரி போகுது. பட் கார்த்திக் கை கொடுக்கல. ஸோ அதனால அவர் இந்த காம்போல இருக்காரு. இங்க டேரக்டர், ப்ரொடக்ஷன் டீம், கார்த்திக் அப்புறம் சில காசுலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காம்போ தான். நம்ம எட்டாவது எதிர்பார்ப்பா ஆக்சுவலி இங்கெல்லாம் எதிர்பார்ப்புன்றது இருந்திருக்கும். ஏன்னா கைவரிசைன்ற ஒரு படம் நம்ம ஜெய்சங்கர் சீமா நடிச்ச படம். அன்னைக்கு ஜெய்சங்கர் வில்லனாலாம் நடிச்சிட்டாலும் அவர் குணச்சித்திர நடிகர், அப்புறம் ஹீரோ எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அதில் அவருக்குன்ட்டு ஒரு கண்டிப்பாக ஆடியன்ஸ் இருந்தாங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கு இந்த கைவரிசை எதிர்பார்ப்பா இருந்திருக்கலாம். ஆனால் தேட்டர்கள் ரொம்ப ரொம்ப சுருப்பமாக தான் கொடுத்துருப்பாங்க. மார்க்கெட்லாம் பெருசா இல்லை அவருக்கு. சரி ஓகே, அன்னைக்கு தீபாவளி படங்கள் எப்படி எக்ஸ்பெக்டேஷன் வந்து பார்த்துட்டோம். இப்போ ஜெயிச்சர்ல எந்த படங்களும் பார்க்கும்பொழுதும் எட்டாவது இடத்துல கைவரிசையை தான் வைக்கணும். ஏன்னா ஜெய்சங்கர் சீமா இவங்க ரெண்டு பேருக்கும் மார்க்கெட் பெருசா இல்லை. சேம் டைம் பட்ஜெட் எப்பவுமே ஜெய்சங்கர் கம்மி தான். அதே மாதிரி அவருக்கு மார்க்கெட்லாம் இல்லைன்றதுனால சீமாவுக்கும் அன்னைக்கு அவ்வளோ பெரிய ஹீரோயின் காசுலாம் கிடையாது. ஒரு நார்மலாக என்டர்டைன்மெண்ட் பண்ண அவங்க படம் எடுத்து பெருசாக கையை கடிச்சிக்கலன்னு சொல்லலாம். ஆனால் இந்த படம்லாம் அன்னைக்கு டைம்ல வெற்றி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாம தான் இருந்தது. நம்ம இந்த 83 வருஷம் தீபாவளி ஜெயிச்ச படங்களை ஏழாவதா பார்க்க போற படம் 4 பேருக்கு நன்றி. 4 பேருக்கு நன்றி நம்ம மோகன் பூர்ணிமா இந்த காம்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கிரீன்ல வந்தாலே அன்னைக்கு ஒரு பெரிய ஹிட் தான் சொல்லணும். ஆனா இந்த படம் அந்த மாதிரிலாம் ஒரு ஹிட் ஆகல. ஓவரால் அன்னைக்கு தீபாவளி கிளாஸ்ல இந்த படம் பெருசா எடுக்கிற அளவுக்கு தேட்டரிக்கல சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் மோகன் படம்லாம் ரொம்ப கேஷுவலா நாட்கள் ஆகட்டும் பட்ஜெட் ஆகட்டும் எல்லாமே பேசிக்காக தான் இருக்கும். ஆனா கண்டிப்பா இந்த டீம் அந்த மோகன் பூர்ணிமாவோட அந்த வெற்றி கூட்டணின்றது எவ்வளவு பெருசா இருந்தோ அதுல கொஞ்சமாச்சும் எதிர்பார்த்திருப்பாங்க. பட் அந்த மாதிரியான ஒரு வெற்றியை அந்த 4 பேருக்கு நன்றி படம் எடுக்கல. நம்ம ஆறாவதா பார்க்க போற படம் அபூர்வ சகோதரிகள். இந்த படம் லாஸ்ட் வருஷம் அந்த ஒரு ஹிட் காம்போ தொடர்ந்து வந்து சொல்லணும். அந்த ஹிட் காம்போன்றதே அவ்வளவு பெரிய ஹிட் காம்போ கிடையாது. பட் அவங்க ரொம்ப லோ காஸ்ட்ல போட்டு ஏதோ ஓரளவுக்கு நார்மலா வரும் போல கைக்கு வரும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. பட் கொஞ்சம் வந்து பாக்கெட்டிக்கா வந்து சொல்லணும். அதை தொடர்ந்து ஹீரோயின் பேஸ்டா கொஞ்சம் இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. ஆனா அந்த தீபாவளி எம்டியா இருந்தது. ஆனா இந்த தீபாவளி வேற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கு மத்தியில இந்த படம்லாம் கண்டுக்க முடியாம போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபிளாப் தான் சொல்லி ஆகணும். அப்படி இப்படி 50 நாள் வரைக்கும் வச்சு ஓட்ட பார்த்துட்டாங்க. ஆனாலும் இந்த படம் செல்ஃப் எடுக்கல. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் படம் ஹிட் ஆயிடுச்சுன்றனால கொஞ்சம் ஹீரோயின் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் காசு அதிகமாக தான் இருந்து பட்ஜெட். எனவே அதுக்கெல்லாம் ப்ராஃபிட் வந்திருக்காரு உங்களுக்கு. நம்ம இந்த தீபாவளி ஜெயிச்சதா அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் மனைவி சொல்லே மந்திரம். இந்த மனைவி சொல்லே மந்திரம் படமும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தேட்டரில் ஹிட் ஆச்சு. ஏன்னா நம்ம மோகன் படம்னாலே வந்து 100 நாள்ன்றது கண்டிப்பாக ஓடிடும். அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் அன்னைக்கு பாட்டெலாம் ஹிட் ஆனது மட்டும் இல்லாமல் படமும் ஹிட் ஆச்சு. ஆக்சுவலி வெற்றி ரேஞ்சில் பார்க்கும்பொழுது இந்த அளவுக்கு கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியுது நம்மளுக்கு. அந்த அளவுக்கு ஸ்கோப்ஸ் இருந்திருக்கு வெற்றியை பிரிக்கிறதுல. இந்த படம் இது கீழே போறதுக்கும் வாய்ப்பு இல்லை, இதுக்கு மேலே போறதுக்கும் வாய்ப்பு இல்லை. நம்ம நாலாவதா பார்க்க போற படம் வெள்ளை ரோஜா. ஆக்சுவலி நாலாவதா எப்படி பார்க்கறதுங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த 4 படத்தையும் முதல் இடத்துல தான் வைக்கணும். இல்லைனா வந்து ஒரு 3 படத்தையாச்சும் நம்ம ரெண்டாவது இடத்துல வைக்கணும். அந்த அளவுக்கு எல்லாமே வேற லெவல் தாறுமாறான வெற்றி. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு கவுண்டனா பிரின்னு கேட்டீங்கன்னா நாலாவது இடத்துல நான் வெள்ளை ரோஜா படத்தை சொல்றேன். ஆனா அப்படி சொல்லவே கூடாதுங்க. ஏன்னா 150 நாள் ஓடின படம் இது. ஆக்சுவலி வேற லெவல் தாறுமாறான வெற்றின்னு தான் சொல்லணும். ஒரு வேற லெவல் ப்ராஃபிட் என்னென்ன இருக்குமோ எல்லாமே சொல்லாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை எதிர்பார்ப்பாங்களான்னு தெரியல அவங்க அந்த தீபாவளிக்குலாம். ஆனா அவ்வளோ படங்களுக்கு நடுவில் செமையா சர்வே ஆகி இந்த வெள்ளை ரோஜா அன்னைக்கு மட்டும் இல்லை இன்னைக்கும் கேடிவியில் போட்டாக்கா உட்காந்து பார்க்குற அளவுக்கு அந்த கான்செப்ட் இருக்கு. நம்ம மூணாவதா பார்க்க போற படம் தங்கைக்கு ஒரு கீதம். தங்கைக்கு ஒரு கீதம் வந்து உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம டி ராஜேந்தரோட ஒரு ரெக்கார்டு பிரேக்கிங் படங்கள்ல இந்த ஒரு படத்தையும் சொல்லணும். ஏன்னா ரொம்ப லோ காஸ்ட்ல அவரே தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி ரஜினியும் வரல, இங்க அவருக்கும் பட்ஜெட் போல இவரே அந்த கேரக்டர் எடுத்து பண்ணிட்டாரு. அதாவது ரஜினிக்கு வச்சிருந்த கேரக்டரை டி ராஜேந்தர் எடுத்து பண்ணாரு. அது அந்த படத்துல பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் சிரிப்பா தான் இருக்கும். ஆனா என்ன இந்த படம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அந்த மனுஷன் துள்ளி துள்ளியே வந்து எகிரி எகிரியே அந்த கேரக்டர் வந்து ஏதோ மேட்ச் பண்ணிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஒரு பேட்டியில சிவகுமார் சொல்லியிருப்பாரு, இந்த படத்தில் அவரை புக் பண்ணும்போது கதை வேற மாதிரி தான் இருந்தது, ஆனால் தங்கைக்கு ஒரு இதுன்னு படத்துக்கு டைட்டில் வச்சு வேற மாதிரி மாத்திட்டாருங்க அவர் கதை அப்படின்றத ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. எனிவே அந்த படத்துக்கு இதெல்லாம் தாங்க தேவை. அதை கரெக்டாக நம்ம டிஆர் பண்ணிட்டாரு. ஆடியன்ஸும் அதை வேற மாதிரி ஏற்றுக்கிட்டு தேட்டருக்குள்ள இந்த படத்தை ஒரு வேற லெவல் மிகப்பெரிய வெற்றி ஆகிட்டாங்க. என்ன கேட்டீங்கன்னா தங்கைக்கு ஒரு கீதத்தை ரெண்டாவது இடத்துலையும் வைக்கலாம், நாலாவது இடத்துலையும் வைக்கலாம், வெள்ளை ரோஜாவையும் ரெண்டாவது இடத்துலையும் வைக்கலாம், மூணாவது இடத்துலையும் வைக்கலாம். Count down very tough, very tough, very tough. நான் வந்து கிளியராகவே இங்கே சொல்லவே ரொம்ப கஷ்டப்படுறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய வெற்றிகள் ஆயிருங்க அத்தனை படமும். சரி, நம்ம ரெண்டாவது கவுண்டர்ல தங்க மகன் அப்படின்ற படத்தை பார்த்தோம். நம்ம ரஜினி நடிச்ச படம், ரஜினி பூர்ணிமா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம் தான். இந்த படம் உங்களுக்கு 200 250 நாள் வரைக்கும் ரன் இருந்தாலும் அது வச்சு ஓட்டாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா சத்யா மூவிஸ்க்கு அன்னைக்கு ஒரு ப்ரௌட் இருந்தது. ஸோ இது ஒரு கூட்டத்தில் வர படமா இருக்கு. ரஜினிக்கும் பேரை காப்பாற்றணும், நம்மளோட ப்ரொடக்ஷன் பேரையும் காப்பாற்றணுன்ற மாதிரி அவங்க இந்த படத்தை பண்ணாங்க. அதுக்கேற்ற மாதிரி தேட்டருக்கு அந்த படம் 100 நாள் வரைக்கும் செமையா ஓடிட்டாலும் அவங்க அதையும் தாண்டி மற்ற படங்களை தாண்டி நம்ம படம் வெற்றிங்கிற அளவுக்கு அவங்க பண்ணணும்னு பார்த்தாங்க. ஏன்னா மற்ற படங்கள்லாம் ரொம்ப சின்ன படங்கள், வெள்ளை ரோஜா, தங்கை ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கமகனோட சின்ன படங்கள் தான். ஆனால் தங்க மகனுக்கு போட்டி போட்டு அந்த படங்கள்லாம் ஓடி பார்க்க போனால் அதுக்கு மேலே தான் போகணும். ஸோ இங்கே ஐப் காம்போ இருந்ததுனால அதை ஐப் படுத்திட்டாங்க. அதனால நானும் ரெண்டாவது இடத்துல வைக்கிறேன். ஆனால் தங்க மகனை பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலாவது இடத்துலையும் வைக்கலாம், மூணாவது இடத்துலையும் வைக்கலாம். நம்ம கவுண்டில் முதல் இடத்துல பார்க்க போகிற படம் தூங்காதே தம்பி தூங்காதே. ஆக்சுவலி இந்த 83 வருஷம் தீபாவளியை ஜெயிச்ச படமா இந்த 4 படத்தையும் சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த தூங்காதே தம்பி தூங்காதே தான் நம்பர் 1 சொல்லிடலாம். ஏன்னா இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி, ரன்னிங் டேலையும் சரி, 250 நாள் ரன்னிங் டே. அதே சமயம் ஏவிஎம் வந்து கமலை எப்படி அதுக்கு முன்னாடி ஒரு வெற்றி கொடுத்து தூக்கிட்டு வந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு இண்டஸ்ட்ரி இல்லைனாலும் ஜஸ்ட் மிஸ்ஸிங்ல தான் இந்த படம். ஆக்சுவலி எதுவும் இண்டஸ்ட்ரி அப்படின்ற ஒரு கணக்கில் தான் போச்சு. அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா அங்கே ஒரே ஒரு ஆக்ஷன்ல வந்து சகலகலாவலம் தூக்கி சாப்பிட்டோம், இங்கே டபுள் ஆக்ஷன் கொண்டு வரும், அதை இன்னும் பெருசாக ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. அதுக்கு எந்த விதத்திலும் குறை இல்லாமல் இந்த படம் பெருசாக போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த தீபாவளிக்கு வந்து 5 படங்கள் பெரிய வெற்றி ஆகியிருந்தாலும் அதில் 4 படங்கள் பிளாக் பஸ்டர் ஆகியிருந்தாலும் அதில் தூங்காதே தம்பி தூங்காத அந்த வெற்றிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு படி எல்லாத்த விட மேலே தாங்க.